மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி, பிள்ளைகளுடைய காலை வணக்கம். ஒன்று, அந்த சிறுவர்களுடைய முக பாவனை, முக அமைப்புகள், பின்பக்கம் பக்கப்பகுதிகளை எப்படி அமையும் என்று சொல்லுவோம். சிறுவர்கள் முகம், 5 வயது பிள்ளைகள முகம், 1 வயது குழந்தை, 8 வயது, அப்படியான அம்சங்களை கவிதை வந்து காட்டலாம். முக அமைப்புகளை சொல்லும். நாங்கள் முதலாவதாக ஒரு முக அமைப்பு எடுக்க போகிறோம். முக அமைப்பு. அப்போ சிறுவந்த முகம் சரியான கணக்கான வட்டமாக இருக்கும். வயது போவதுதான் முகம் நீள்வது, நீள்வள்ள மாதிரி பலூன் போல. சிறுவர்கள் ரவுண்டில் சரியான வட்ட மண்டையில் அண்ணளவான பரந்த வட்ட முகமாக இருக்கும். செவி, கால், புலன். சிறுவர் கேசம் சின்னதாக இருக்கும், வளர்ந்திருக்கும் கொஞ்சம் கேசமாக. கண் சின்ன மூக்கள். சிறுவர் முகத்தை பார்த்தீங்களா? சிறுவர் முகம் இப்படி தான் இருக்கும். சாந்தமாக, அமைதியாக, ஒரு கவலம் இல்லாமல் சந்தோஷமாக பிரசன்ட் லுக் கண்டுக்கணும். சிறுவர்கள் கஷ்டம் துன்பம் தெரியாத வயதானே. அப்போ சிரித்த முகமாக இப்படி இப்படி இருக்கிற சித்தம். சிறுவர்த்த முகத்துக்கும் பெரியவர்களுடைய வயது வந்து 50 வயதான முகத்துக்கும் வித்தியாசம் தெரிய வரும். இதை பார்க்கணும், சிறுவர் சொல்லி போடலாம். சிறுவரா சிறுவர் சின்ன பிள்ளை. நீங்கள் எல்லாரும் அப்படி சொல்லுவதாக இருந்தாலும் பெரிய இப்படி வரும். இதுதான் முக்கிய அம்சம். தலைமையில குழம்பு இருக்கும், கேசம். இவ்வளோ அம்சம் காரணம் சரி. உங்களை கணக்கான சித்திரம் வந்து அந்த உட்பட சிறுவர் இருக்க இந்த அமைப்பை பின்பற்றலாம். இதே இருக்கிறதா இது மாதிரி பக்கத்தில் ஒரு 50 வயதான முகத்து, 50 55 வயதான முகத்துக்கு போகிறோம். அப்போ ஒப்பிட்டு ரீதியாக தெரியும், ஞாபகம் வரும். அப்போ இந்தியாவில் படம் இது சிறுவர் 5 வயது உட்படும், 5 4 வயது 5 வயது. இன்னும் ஒரு வயது வந்து இந்த முகத்தை நல்லா மெலிஞ்சு இது வயது வந்த முகம், கேசமெல்லாம் குறைந்து செவி பெருத்திருந்து வயது வந்த முகம் 60 வயது.
கண்ணெல்லாம் சிரித்து வயது போக போக அம்சங்கள் சின்ன சின்ன வித்தியாசம் வரும். கண்ணெல்லாம் சிரித்து இருக்கும், கோடு வளர்ந்துருக்கும், சின்ன கண்ணே இருக்கும், கேசமை உதிர்ந்திரும், இந்த காதுகள் மெலிந்திருப்பார், மெலிந்த தோற்றம். பார்த்தீங்களே, இந்த வயது வந்த முகம் 50 வயது, 40, 60, 60 வயது இப்படித்தானே எங்களோட முகங்கள் மாறும். எல்லாரும் இந்த பருவத்துக்கு வருவார்கள், எல்லாரும் பெருசாக போகணும். இந்த பருவம் மிக முக்கியம். வயது போக போக சக்தியாக குறைஞ்சி அந்த இயற்கை தானே. சரி, வீடு தான் எங்களை உடம்பு வீடு ஒன்றா கட்டி புதுசாக இருக்கும், நிறைய இருக்குமே. 50 60 வரை இத்து போடும், இத்து பழுதா போகிற மனுஷரும் அப்படிதான். அதே அடிப்படையை வச்சுக்கொண்டும் ரெண்டு வகை பழங்கள் இல்லை வயது வந்து. அதுவே பெண்களும், இது ஆண்கள் ஆம்பளை பிள்ளை, பெண்ணும் அப்படிதான். பெண்கள் அம்மா மேல் ஆட்சி அம்மம்மா இவர்களெல்லாம் வயது போக போக மெலிந்து மெலிந்து ஒழுக்கமாக அம்சங்கள் குறைகிறது. அம்மா மேலே, அம்மம்மா மேலே, வயது போன அம்மம்மா மேலே தலைமையெல்லாம் உதிர்ந்து மெலிஞ்சிருக்கிறார்கள். அம்மம்மா மெலிந்த பொட்டு போடுறப்பா அம்மம்மா பார்த்தீங்களே மெலிஞ்சிருந்தான். சின்ன மகன் பேரப்பிள்ளை, தாத்தா அம்மா மகன் வயது 60 வயதுக்கு மேற்பட்டவரும் 5 வயது 4 வயது உட்பட்ட மகனும் இருக்கிற காட்சியாளர். இந்த அமைப்பு மிக மிக முக்கியம். என்ன சித்திரம் பிறந்தாலும் இது வெறும் கோயிலில் அப்படி ஆட்சி நிற்பார், இளமா நிற்பார், 30 வயது நிற்பார், எல்லாம் கலந்து தான் கேட்கணும். அப்போ இதுவே மிக முக்கியம். இந்த உருவ அமைப்பு இருக்கிறது. வயது தாத்தா அம்மம்மா சின்ன பேரன் சின்ன பிள்ளை சொல்கிறவர்கள், இது முக்கியம். இதுதான் அடிப்படை அம்சம் சித்திரத்தில். இதை நீங்கள் வரைந்து வைங்க உடனடியாக. உடனே நாங்கள் கண்ணால் பார்த்து போட்டு விளையிற சித்திரம் உடனே நீங்கள் ஆங்கில பாடமோ கணித பாடமோ உடனே சின்ன ஒரு வெள்ளை பேப்பரில் அடையாளத்தை சொல்லி வச்சிடணும். அதை விட்டு நாங்கள் பார்த்துட்டோம். பிறகு கொண்டு அப்படி நாங்கள் சித்திர அமைப்புகள் இல்லை. அப்படிதான் நான் அதிகமான ஆட்கள் பேப்பர் ஆயத்தம் இல்லை, கண்ணில் ஞாபகம் அது ஞாபகம் இருக்காது. எல்லாரும் அப்படிதான், நானும் அப்படிதான், நீங்களும் அப்படிதான். எல்லாரும் 72 எழுத்துக்கு பின்னால் இன்றைக்கு என்ன செய்கிறேன் உண்மை. நாங்களும் எழுதுவதில்லை, பிறகு யோசிக்கிறது அந்தரப்பட்டு அப்படி இப்படி யோசிக்கிறதே வேறு. எழுதிட்டா பிரச்சனை இல்லை. ஒரு 5 நிமிஷம் தங்கியை பார்க்கிறது, ஆனால் பெரிய 50 60 மனித யோசனை பெறும். 5 நிமிஷம் செய்யாமல் விளங்குதா? இந்த அம்சத்தை விளந்து கொள்ளுங்கள். வெளிப்புற கோடுகள் இது அம்மம்மா, சின்ன பிள்ளை, அப்பா, அப்பப்பா, தாத்தா, வரைங்க. இதுதான் விஷயம். அடுத்தது போக போகிறேன். அம்சம் விளங்குதா? சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.